Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் எமோஷனலான அதிரடியான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கான எபிசோட்டில் எமோஷனலாக அப்படியே கண் கலங்க வச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கான எபிசோட்டில் எப்பவும் போல் நம்ம மகாவை ஹீரோ ஹீரோயினாக காட்டியிருக்காங்க. செம்மையாக நம்ம மகாவை தான் ஹைலைட் பண்ணி காட்டியிருக்காங்க. இவ்வளோ சூப்பராக இந்த கதை போய்கிட்டு இருக்கும்போது ஏன் விஜய் டிவியில் சீக்கிரமாக இந்த கதையை முடிக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு ஒன்றுமே புரியல. ஏன்னா விஜய் டிவியில் நிறைய சீரியல் ஏன் ஓடிக்கிட்டு இருக்குங்கிறது ஒன்றுமே புரியல. அந்த அளவுக்கு கதை வந்து ரொம்ப ஸ்லோவாக போய்கிட்டு இருக்கு. அந்த சீரியலோட பேர்லாம் நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அதையும் சில பேர் பார்ப்பாங்க, அவங்களோட மனசை கஷ்டப்படுத்தலை. ஆனால் நம்ம ஆஹா கல்யாணம் சீரியல் ஆரம்பத்துலேருந்தே பார்த்தோம் அப்படின்னா செம்ம சூப்பராக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய இதுக்கு வந்து பார்க்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. நம்ம மகாவுக்கு வந்து கல்யாணம் பேசி முடிச்சிட்டாங்க, அதனால் என்னமோ சீரியல் முடிக்கிறாங்களா இல்லை பிக் பாஸால் முடிக்கிறாங்களா என்ன ஏதுங்கிறது தெரியல. தொடர்ந்து வந்து இந்த சீரியல் முடிக்கிறாங்க, பிக் பாஸ் வருது, அடுத்த இந்த வாரத்தோட கதை முடியுது அப்படிங்கிற மாதிரிலாம் அப்டேட் கொடுத்துட்ருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது இது சம்மந்தமாக உண்மையான தகவல் தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஆனால் கமெண்ட்ஸ் வந்து நான் அடுத்த வாரத்தில் அநேகமாக வந்து உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன். ரொம்ப நாளாக நான் வரேன் வரேன்னு சொல்லிட்டு இருக்கேன், நான் ஏமாற்றிக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி எதுவும் நினச்சிடாதீங்க. எல்லா கமெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். நம்ம வீட்டில் நம்ம லேப்டாப் நம்ம கம்ப்யூட்டர்லேருந்து உட்காந்ததுக்கப்புறம் இன்றைக்கான கதை ரொம்பவுமே எமோஷனலாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா ஹாஸ்பிட்டலில் இப்போ வந்து அதாவது மகா எல்லாரும் இருக்காங்க, ஐஸ்வர்யா கண்ணு முழிக்காமல் இருக்காங்க. உடனே பார்த்தா குழந்தைக்கு பால் கொடுக்குற விஷயமா ஏற்பாடு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இப்போ ரொம்பவுமே ஒரு எமோஷனலான மூமெண்ட் ஆகிடுது. பார்த்தோம் அப்படின்னாக்கா சித்ரா திடீர்னு இவ்வளோ பெரிய மாற்றமா அப்படிங்கிற மாதிரி நம்மளை கண் கலங்க வச்சுட்டாங்க. சித்ரா குழந்தைய வாங்கிட்டு போய் அங்கே ஒருத்தவங்கள்ட்ட இருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லி பால் கொடுக்க வச்சிடுறாங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு நன்றிலாம் சொல்லிட்டு வராங்க. இப்போ சூர்யா வந்து கௌதமை பிடிச்சிடுறாரு. ரெண்டு அடியை போட்டு, அது ஒரு லென்த்தியான வச்சிங்களா, ரெண்டு அடியை போட்டு வந்து பைக்கை ஓட்டு வீட்டுக்கு இழுத்துட்டு வராரு. இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அதாவது டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க, அதாவது அவங்க வந்து கிரிட்டிக்கலான கண்டிஷனில் தான் இருக்காங்க, நாங்கள் செய்ய வேண்டிய ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டோம், ஐஸ்வர்யா ஆனால் இப்போ வரைக்கும் கண்ணு முழிக்கல, இது என்னன்னே எங்களுக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ தான் கோடீஸ்வரி அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி குழந்தைய கொண்டு போய் ஐஸ்வர்யா பக்கத்தில் படுக்க வச்சுட்டு உன் குழந்தை நீ கண்ணு முழிச்சு வந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி அந்த எமோஷனல் ஃபீலிங் இருக்குல்ல, அதை வந்து செம்மையாக வந்து அவங்களுக்கு இது பண்ணுறாங்க. சத்தம் போட்டு கத்துறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா ஐஸ்வர்யா கண்ணும் முழிச்சிடுறாங்க அவங்க நினச்ச மாதிரியே. இப்போ சந்தோஷமான ஒரு மூமெண்ட்டாக இருக்கும்போது இப்போ சூர்யா பார்த்தா கௌதம கூட்டு வந்துடுறாரு. ஹாஸ்பிட்டலில் அந்த கையெழுத்து போட விஷயத்துக்கெல்லாம் கையெழுத்து போடுறாரு. இப்போ சித்ரா வந்து ரொம்ப எமோஷனலாக பேசி கௌதமை மன்னிக்க சொல்கிறாங்க. மன்னிக்க சொல்லி அந்த குழந்தைய எடுத்து கையில் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா இப்போ ஐஸ்வர்யா அப்படியே வெறி பிடிச்ச மாதிரி ஆயிடுறாங்க. என் குழந்தைய தொடக்கூட கூடாது அப்படின்னு கௌதம பேசான பேச்சு பேசி என்னென்ன கேட்கணுமோ எல்லாம் கேட்டு அங்கேருந்து போக சொல்லிடுறாங்க. இப்போ கௌதமே அங்கேருந்து எல்லாம் போக சொல்லிடுறாங்க. சித்ரா எப்படி எப்படியோ மன்னிப்பு கேட்டு பார்க்குறாங்க, ஆனால் ஐஸ்வர்யா மன்னிக்கிறதா இல்லை. அதோடு பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ சூர்யாக்கிட்டையும் மகாக்கிட்டையும் ஒரு அடுத்த ஒரு ரிக்வஸ்ட் என்ன வைக்கிறாங்கன்னா, உடனடியாக நான் கௌதமை டிவோர்ஸ் பண்ணி ஆகணும், உடனே வக்கீலை வர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. வெளியில் பார்த்தா கௌதம் வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் நினச்சி ரொம்பவுமே அழுதுகிட்டு இருக்காரு. ஏன்னா சித்ரா வந்து இதுக்கப்புறமும் நீ திருந்தலைன்னா இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சித்ரா பேசிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா கோடீஸ்வரி இப்போ சூர்யா கிட்ட இப்போ டிவோர்ஸ் பண்ணுறதுக்குண்டான ஏற்பாடு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மகா தான் வழக்கம் போல் பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்தையும் சமாதானம் பண்ணி எதாக இருந்தாலும் நம்ம வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க.
ஐஸ்வர்யா கிட்டே அந்த விஷயத்தை பேசி சமாதானப்படுத்துகிறாங்க. இன்றைக்கான எபிசோட் ரொம்ப எமோஷனலான எபிசோட் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன தான் சித்ரா கௌதம் பிரச்சனையெல்லாம் பண்ணியிருந்தாலும் இன்றைக்கான எபிசோடில் வழக்கம் போல் அவங்களுடைய அந்த மனசு மாறுறதை பார்க்கும்போது கண் கலங்க வச்சுட்டாங்க. அதுவும் ஐஸ்வர்யா பேசுனதெல்லாம் ரொம்ப எமோஷனலாக இருந்துச்சு. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.